ராமர் கோவில் திறப்பை முன்வைத்து தமிழ்நாட்டையும் ஒரு கலவர காடாக மாற்றுவதற்கு ஒன்றிய அமைச்சர் நிர்மலா சீதாராமன், ஆளுநர் ஆர் என் ரவி, ஒரு பூ போட்ட பத்திரிகை, இவர்கள் மூவரும் செய்த செயல்கள், பரப்பிய வதந்திகள், இதை இந்த வதந்திகளை அடிப்படையாக வைத்து, இந்த வதந்திகளை காரணமாக வைத்து தமிழ்நாட்டில் ஒரு பெரிய கலவரத்தை செய்வதற்கு தயாரான சங்கிகள், சங்கி கூட்டம், இது இதெல்லாம் சமூக வலைதளங்களில் மிக வேகமாக பரப்பி சொசைட்டில ஒரு பெரிய அமைதியின்மையை ஏற்படுத்துவதற்கு இவர்கள் செய்த பெரும் சதி வேலை இருக்குதுல்ல, அந்த சங்கி கூட்டம் செய்த சதி வேலை இன்றைக்கு முதலமைச்சர் அதை கடு கடுமையாக, மிக கடுமையாக முதலமைச்சர் எச்சரிக்கக்கூடிய அளவிற்கு அது சென்றிருக்கிறது. நீங்க வந்து வதந்தி பரப்பும் வாட்ஸ்அப் பல்கலைக்கழகங்கள், வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டிஸ் அப்படின்ட்டாரு. நீங்க நீங்க வந்து ஆளுநரா அல்லது ஒன்றிய அமைச்சரா அல்லது வதந்தி பரப்பக்கூடிய வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டிஸா நீங்க என்று முதலமைச்சர் எச்சரிக்கக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு தமிழ்நாடு மிக ஆபத்தான கட்டத்தில் இருக்கிறது. சொந்தங்களே, நீங்க இந்த வீடியோ வந்து ஜஸ்ட் வியூஸுக்காக நான் பேசவில்லை, நீங்க வியூஸுக்காக பார்க்கவும் வேணாம், ரைட்டா? நான் மற்ற வீடியோல Tamil Kelvi சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லுவேன். நான் இந்த வீடியோல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தமிழ் கேள்வின்னு கூட நான் சொல்ல போறது இல்லை. எனக்கு என்னுடைய சப்ஸ்கிரிப்ஷனை தாண்டி, நீங்க வியூஸை தாண்டி இந்த வீடியோ தமிழ்நாட்டை சூழ்ந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆபத்தை பற்றி பேசக்கூடிய வீடியோ. அதை புரிந்து நீங்கள் இந்த வீடியோ பாருங்க. இந்த ரெண்டு நாள்ல நடந்த நிகழ்வுகள் இருக்குல்ல, எவ்வளவு சிக்கலான நிகழ்வுகள் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து சொல்றேன், அப்பதான் உங்களுக்கு தெரியும். ராமர் கோயில் இன்றைக்கு திறக்கப்பட்டு விட்டது, ரைட்டா? ராமர் கோயில் இன்றைக்கு திறக்கப்படுகிறது. நேத்துலேருந்து ஆரம்பிச்சிட்டாங்க வேலையை. என்ன சொல்றாரு ஒருத்தவங்க சொல்றாங்க, நாளைக்கு வந்து ஒரு பத்திரிக்கை, கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாத பத்திரிகை, அந்த பத்திரிகை கூச்சமே கிடையாது, அந்த பத்திரிகை பலரும் வந்து அவ்வளவு எச்சரித்து விட்டார்கள். கக்கூசிலேயே போய் வாய் வச்சிருக்கக்கூடிய பத்திரிகை எப்போ வந்து உங்களுக்கு தான் தெரியுமே, நம்ம டபுள் சாப்பாடு நிரம்பி வழியும் கக்கூசுன்னு போட்ட அந்த கழிவறை பத்திரிகை, அந்த பத்திரிகை வந்து செய்தி போடுது என்னன்னு, தமிழ்நாட்டுல கோவில்கள்ல ஆலயங்கள்ல ராமர் கோவில் திறப்பு விழாவை முன்னிட்டு எந்த சிறப்பு பூஜைகளும் நடைபெறக்கூடாது, சிறப்பு பூஜைகளும் செய்யக்கூடாது என்று தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டு விட்டது என்று ஒரு வதந்தியை பரப்புகிறது. அன்னதானத்துக்கு அனுமதி கிடையாது, ராமர் திற கோயில் திறப்பு விழாவை முன்வைத்து செய்யப்படும் அன்னதானங்களுக்கு அனுமதி இல்லை அப்படின்னு ஒரு செய்தி. இந்த இப்படி ஒரு செய்தி முற்றிலும் தவறு, வதந்தின்னு சொல்லி அறநிலையத்துறை அமைச்சர் மறுக்கிறார். எப்பா யாராவது போய் அன்னதானத்துக்குன்னு காசு கட்டணும்ல, அது வந்து முழுக்க ஆன்லைன். நீங்க கோயில்ல இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கோயில்ல நீங்க அன்னதானம் செய்யணும்னா அதுக்கு ஆன்லைன்ல கட்டணும். நீங்க காசு ஆன்லைன்ல கட்டி உங்களுக்கு ஓகே ஆயிடும், நீங்க போய் செய்யணும். அப்படி ஆன்லைன்ல யாராவது விண்ணப்பிச்சு விண்ணப்பித்தீர்களா அப்படின்னு கேட்டா அதுக்கு எவன்ட்டும் பதில் இல்லை, எவனும் விண்ணப்பிக்கல.
ஆனா திட்டமிட்டு ஒரு வதந்தியை பரப்புகிறார். ரைட், இது வந்து ஒரு பத்திரிகை இதை செய்து இன்றைக்கு அந்த பத்திரிகையின் மீது சட்ட ரீதியிலான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்திருக்கிறது. மகிழ்ச்சி, பாராட்டுகள், வாழ்த்துகள். பத்திரிகை தான் இப்படி பண்றான் அப்படின்னா, ஒரு ஒன்றிய அமைச்சருங்க, நிதி அமைச்சர், அவர் கொஞ்சமும் பொறுப்பில்லாமல் சொல்லுகிறார், காஞ்சிபுரத்துல ஒரு கோவில், காமாட்சி அம்மன் திருக்கோவில், அந்த காமாட்சி அம்மன் திருக்கோவில்ல ராமர் கோவில் திறப்பு விழாவை நேரலை செய்யக்கூடாது அப்படின்னு அரசு தடை போட்டுடுச்சு அப்படின்னு அவர் பச்சையா ஒரு பொய் சொல்றார். நேரலை செய்வதற்கு அனுமதி மறுக்கப்பட்டு விட்டது அப்படின்னு. உண்மை என்ன அப்படின்னா, நான் ஸ்கிரீன்ல காட்டுறேன். அங்க பஜனை பாடக்கூடிய ஒரு நிகழ்ச்சிக்கு அங்கே அனுமதி கோரப்படுகிறது, அனுமதி கொடுக்கப்படுகிறது. அனுமதி கேட்கின்ற பொழுதே அந்த அனுமதி கேட்டவர்களே, பஜனை பாடுகின்ற அனுமதி கேட்டவர்களே எப்படி அனுமதி கேட்கிறாங்கன்னா, நீங்க நான் ஸ்கிரீன்ல காட்டுற மாதிரி இருக்கேன், நாங்கள் இந்த நிகழ்ச்சியை எந்த விதத்திலும் நேரலை செய்ய மாட்டோம் அப்படின்னு அவங்களே சொல்லிட்டாங்க. நாங்க வந்து எல்இடி ஸ்கிரீன் வைக்கிற ஐடியா இல்லை, நாங்க இதை நேரலை செய்யற ஐடியா இல்லை, ராமர் கோயில் நடக்கிறத இங்க நேரலை செய்யற ஐடியாவும் இல்லைன்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு இவங்க எழுதி கொடுத்துட்டாங்க எல்இடிலாம் வைக்க மாட்டோம்னு. ஆனா நிர்மலா சீதாராமன் என்ன சொல்லுகிறார், எல்இடி வைப்பதற்கு அனுமதி கேட்டு அனுமதி மறுக்கப்பட்டது போன்ற ஒரு வாதத்தை நிர்மலா சீதாராமன் வைக்கிறார். நீங்க எவ்வளவு விஷம் பாருங்க, இதெல்லாம் எவ்வளவு விஷமத்தனமான கருத்துக்கள், எவ்வளவு விஷம் தோய்ந்த கருத்துக்கள் இது அப்படிங்கிறதுக்கு சொல்றேன். பெரிய ஆபத்தா? இவர் இப்படி ஒரு கருத்தை சொல்றார். முதலமைச்சர் சொல்லுகிறார், ஆதாரத்தோட எடுத்து போட்டார், அதை ஸ்கிரீன்ல பாருங்க நீங்க. அவங்க அனுமதியே கேட்கல, இன்னும் சொல்ல போனா நாங்க நேரலை செய்ய மாட்டோம் என்று அவர்கள் எழுதி கொடுத்து விட்டார்கள். இதை குறிப்பிட்டு தான் அவர் சொல்றாரு முதலமைச்சர், நீங்க வந்து ஒரு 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 பஜனை நிகழ்ச்சிக்கு அனுமதி கேட் கோரியவர்களே காணொலி காட்சிகள் எதையும் திரையிட மாட்டோம் என்று குறிப்பிட்டு தான் அனுமதி கேட்டிருக்கிறார்கள். ஆனா இது எல்லாத்தையும் மறைச்சிட்டு தன்னுடைய பதவிக்கு ஒரு பொருத்தமே இல்லாம ஒரு பொய்யை சொல்லுகிறார். யாரு? நிர்மலா சீதாராமன் என்று எச்சரிக்கிறார். அதுல கூடுதலா ஒரு வார்த்தை சொல்றாரு, அரசியல் சட்டத்தை மதிக்காத போக்குடன் நடந்து கொள்ளக்கூடிய பாஜகவின் உயர்ந்த பொறுப்பில் இருப்பவர்கள் வதந்தி பரப்பும் வாட்ஸ்அப் பல்கலைக்கழகங்களாக, வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டிஸ், நல்ல பேர் இது, வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டிஸ், எல்லாம் வாட்ஸ்அப்ல தான், வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி போல் செயல்படுகிறீர்கள், இது ஆபத்தானது என்று கடும் எச்சரிக்கையை கொடுக்கிறார். எச்சரிக்கிறோம், பொய்யை பரப்பாதீங்க, வதந்தியை பரப்பாதீங்கன்னு. நிதியமைச்சர் இப்படி. ஆளுநர் உச்சபட்சமா ஒண்ணு பண்ணாருங்க. ஆளுநர் rn Ravi மாம்பழத்துல கோதண்டராமர் கோயில்னு ஒண்ணு இருக்கு. இந்த கோதண்டராமர் கோயில்ல மேற்கு மாம்பலம் கோதண்டராமர் கோவிலினுடைய பூச்சாரிகள் கோவில் ஊழியர்களின் முகங்களில் கண்ணுக்கு புலப்படாத ஒரு பயம், அச்ச உணர்வு இருந்துச்சாம். எனக்கு புரியல, கண்ணுக்கு புலப்படாத பயம்னா உங்களுக்கு மட்டும் எப்படி புலப்பட்டுச்சு? காதை வச்சு பார்த்தீங்களா?
மூக்கை வச்சு அப்படியே ஸ்மெல் பண்ணி ஓ பயப்படுறாங்க அப்படின்னு கண்டுபிடிச்சிங்களா ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களே? கண்ணுக்கு புலப்படாத பயம்னா எனக்கு புரியல. அதான் புலப்படலையா, அப்புறம் எப்படி பயம்னு தெரிஞ்சது உங்களுக்கு? கண்ணுக்கு புலப்படாத பயமும் அச்ச உணர்வும் அந்த பூசாரிகள் முகங்களில் தெரிந்தனவாம். நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது ராமர் கோயில் பண்டிகைன்னு இவர் சொல்றாரு. அப்படிலாம் அயோத்தியில கொண்டாடுறாங்க. இங்க அவன் வீட்டுல கறி மீன் கத்திரிக்காய் உருளைக்காய் அவனுக்கு என்ன வேணுமோ அவன் சாப்பிட்றான், அவன் சாமியை கும்பிட்றான். அவரவர்கள் வாழ்க்கை இயல்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இங்க மக்களுடைய பிரச்சனையே வேற. மக்களுடைய பிரச்சனை கேஸ் விலை குறையணும், பெட்ரோல் டீசல் விலை குறையணும், விலைவாசி குறையணும், அதான் மக்களுடைய பிரச்சனை. ஆனா ஆளுநர் ஆர் என் ரவிக்கு என்ன பிரச்சனைனா, அந்த கோயிலுக்கு போயிட்டு அவங்க ஏன்னா தமிழ்நாடு அரசு அவர்களை மிரட்டி விட்டதாம் அப்படின்னு அவர் சொல்றாரு. யாரை மிரட்டி இருக்குது அப்படின்னு இவர் சொல்றாரு? பூசாரிகளை. எந்த பூசாரிகளை? மேற்கு மாம்பலம் கோதண்ட ராமர் கோயிலின் பூசாரிகளை. சரி, இப்ப அந்த பூசாரிகள் என்ன சொல்றாங்கன்னு பார்க்கணும்ல. பூசாரிகள்ட்டே போய் ஊடகங்கள் பேட்டி இருக்குது. அந்த பூசாரிகள் சொல்லுகிறார்கள், ஐயா ஒண்ணு இல்லை, நல்லா இருக்கும். ஆளுநர் ஆர் என் ரவி கூறுறதுல எனக்கு என்னன்னே புரியல, எந்த அடக்குமுறையும் கிடையாது. இன்று சிறப்பு பூஜை நடைபெறுவதால் ராமர் கோயில் அங்க திறக்க போறாங்க, அதனால நாங்க இங்க கோதண்ட ராமர் கோவிலில் சிறப்பு பூஜை நடைபெறுவதால் அதற்கான ஏற்பாடு செய்வதற்கு நாங்கள் இரவு முழுவதும் தூங்கவில்லை, அதனால் எங்கள் முகம் ஒருவேளை சோர்வாக காணப்பட்டிருக்கலாம். இதை பார்த்துட்டு நாங்க பயத்துல இருக்கோம், பீதியில இருக்கோம். நான் கேட்கிறேன், உத்தரப்பிரதேசத்துல இருக்கிறவனே பயத்திலையும் பீதியிலையும் இல்லையே. ஏராளமான பாலியல் வல்லுறவுகள், கொலை, கொள்ளை, புல்டோசர் ஆட்சி, அங்க இருக்கிறவனே பயப்படலையே, தமிழ்நாட்டில் இருக்கிறவர்கள் ஏன் பயப்பட வேண்டும்? பயப்படுறாங்களாம். இப்ப அச்சாரிப்பா, இப்ப பாருங்க, நிர்மலா சீதாராமன் ஒரு பொய் சொல்றாரு, எல்இடி வைப்பதற்கு கோவிலில் அனுமதி இல்லை. ஆ, ராமனுக்கே அனுமதி இல்லையா அப்படின்னு கேட்டா, எப்பா எல்இடி வைக்க நீங்க அனுமதியே கேட்கலப்பா, பொய். தெரிஞ்சு போச்சா, விட்டுருங்க. இந்த பக்கம் ஆளுநர், அந்த பூசாரிகள் பயத்தில் இருக்கிறார்கள். பூசாரிகள் எல்லாம் கூப்பிடுங்க, ஐயா சொல்லுங்க, நீங்க பயப்படுறீங்களா? நாங்க நல்லா இருக்கோங்க. யார் சொன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஆளுநர் சொன்னாரு? தெரியலங்க, நாங்க நல்லா இருக்கோம், ஹாப்பியா இருக்கோம். பூசாரிகள். அப்ப ஆளுநர் ஆர் என் ரவியும் அமைச்சர் நிர்மலா சீதாராமனும் திட்டமிட்டே பொய்களை பரப்பியிருக்கிறார்கள். சரி, ஏன் பொய்யை பரப்பணும்? உடனே வானதி சீனிவாசன் துணைக்கு வருகிறார். ஆ ஐயோ, கோவில்களில் ஓ என்னால் தாங்க முடியவில்லையே, ஓ ஹிந்துக்களே அப்படின்னு வானதி சீனிவாசன். எந்த வானதி சீனிவாசன்? அவருடைய கோவை மாவட்டத்துல அங்க ஒரு ஹிந்து மாணவி ஒரு ஹிந்து ஆசிரியனால் ஒரு ஹிந்து அமைப்பு நடத்தும் பள்ளிக்கூடத்தில் பாலியல் ரீதியாக தொல்லைக்கு உட்படுத்தப்பட்ட அந்த மாணவி, அந்த சிறுமி தன்னைத்தானே மாய்த்து கொள்ளுகிறாள். அந்த மாணவியின் வீட்டுக்கு போய் ஆறுதல் சொல்ல கூட செல்லாத வானதி சீனிவாசன், அந்த இறந்து போன மாணவியின் சடலத்திற்கு ஒரு மாலையை வாங்கி வைக்கிறதுக்கு மனமில்லாத வானதி சீனிவாசன் ஹிந்துக்களுக்காக ஓடி வருகிறார்.
ஆ ஐயோ, இது எல்லாமே பொய்ன்னு இப்ப நிரூபணம் ஆயிடுச்சு. நிரூபணமான உடனே அப்போ இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, ஒவ்வொரு பொய்யா இவங்க சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இவங்க சொல்ற பொய்களை எல்லாம் எடுத்து இது உண்மையா பொய்யான்னு பார்த்து சொல்றதுக்கே நமக்கு நேரம் வாழ்க்கையும் சரியா போச்சுன்னா சரி. இப்ப இது இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, இவன் சொன்ன பொய் மில்லியன் கணக்குல போய் சேர்ந்துருச்சு. இப்ப நான் இல்லைன்னு இப்ப ஆதாரங்களோட உண்மையை எடுத்து முன்னாடி வச்சுட்டு இருக்கேன். இது எத்தனை பேருக்கு போய் சேரும் தெரியாது. அதனாலதான் நான் ஒவ்வொரு வாட்டியும் சொல்லுவேன், இந்த வீடியோ நான் கேட்க போறது இல்லை, நான் முதல்ல சொல்லிட்டேன். நான் சொல்லுவேன்ல, Tamil Kelvi நீங்க எல்லாரும் பாருங்க, எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் சேருங்க. Tamil Kelvi மட்டும் இல்லை, நான் என்னை போல் தோழர்கள் நடத்தக்கூடிய எல்லா சேனலையும் சொல்லியிருக்கேன். நான் எனக்குன்னு மட்டும் கூட கேட்டதில்லை. இந்த கருத்துக்களை எடுத்துட்டு போய் எல்லாத்துக்கும் கொடுங்க, எல்லா நண்பர்களுக்கும் பரப்புங்க, உறவினர்களுக்கு சொல்லுங்கன்னு ஏன் சொல்றேன்னா, ஐயா பொய்ய பரப்புறான் ஐயா, கலவரத்துக்கு திட்டமிடுறாங்க. அப்போ உண்மைகளை நம்ம கொண்டு போய் சேர்க்கணும் இல்லையா? அவன் பொய்ய மில்லியன் கணக்குல கொண்டு போய் சேர்த்துறான் வாட்ஸ்அப்ல, அதுல இதுலன்னு. நாம உண்மையை பார்த்துட்டு இந்த நல்லா பேசியிருக்காரு அண்ணாச்சி, நல்லா பேசியிருக்கான்னு போயிட்டான். அதுதான் பதட்டமா இருக்கு. சரி, இப்ப இவ்வளவு கா இது இது எல்லாம் ஏன் இங்கே அது மாதிரியான ஒரு சூழலை உருவாக்கி கலவரத்துக்கு திட்டமிடணும், தமிழ்நாட்டை கலவர காடாக்கணும், அதன் மூலம் இங்கே ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கணும். நல்லா தெரிஞ்சுக்கங்க, பாஜக எங்கெல்லாம் ஆட்சியில் அமர்ந்திருக்கிறதோ அங்கெல்லாம் ஒரு பெரும் ரத்த, அவர்களே அதை சொல்லுவாங்க, பெரும் ரத்தத்தை சிந்தித்தான் நாங்கள் ஆட்சிக்கு வந்திருக்கிறோம்னு. ரத்தத்தை சிந்தினா அவங்க சொல்றது அவங்க ரத்தத்தை, அதெல்லாம் கிடையாது. அங்க இருக்கணும்ல போட்டு கலவரம் பண்ணி, ஏன் ஐயா நீங்க வந்து இவ்வளவு தூரம் BJP எதிர்க்கிறீங்கன்னு என்கிட்ட பலரும் கேட்பதுண்டு. ஏன் பாஜக இவ்வளவு எதிர்க்கிறீங்க? நான் ரொம்ப எளிமையா சொல்றேன், பாஜக ஆட்சி செய்யக்கூடிய ஏதாவது ஒரு மாநிலத்தை சொல்லுங்க, அந்த மாநிலத்துடைய நிலைமை எப்படி இருக்குன்னு பாருங்க. மணிப்பூர் பாஜக மாநிலம், என்ன இருக்கு? பத்தி எரியுதா? உத்தரப்பிரதேசம் பாஜக மாநிலம், அயோத்தி ஜொலிக்குது இன்னைக்கு. ஆனால் உத்தரப்பிரதேசத்தில் மக்கள் உணவுக்கே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். பல இடங்கள்ல வறுமை, வேலை தேடி பல மாநிலங்களுக்கும் போறாங்க. ஊருக்கு ஊர் சாராய கடை இங்க திறந்துட்டாங்க இங்க திறந்துட்டாங்களா, அங்க இந்தியாவிலேயே அதிகமான வருமானத்தை நீங்க மதுவின் மூலம் ஈட்டக்கூடிய மாநிலம் உத்தரப்பிரதேசம். இவங்க தமிழ்நாட்டை பேசுறாங்க, இந்தியாவில ஃபர்ஸ்ட் உத்தரப்பிரதேசம். கல்வி அறிவில் மிக பின்தங்கிய மாவட்டம் மாநிலம், சுகாதாரத்தில் மிகவும் பின்தங்கிய மாநிலம். இப்போ கடைசி இடத்துல இருக்கு பல குறியீடுகள்ல உத்தரப்பிரதேசம் பாஜக ஆட்சியா? குஜராத் தலைநகர் மட்டும் நன்றாக இருக்கும், அதானியும் அம்பானி மட்டும் சிறப்பாக இருப்பார்கள். ஆனால் குஜராத்தினுடைய கிராம பகுதிகள் இன்னும் வளர்ச்சி அடையல. அப்ப பாஜகவை ஏன் எதிர்க்கிறோம்னா, பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, வளர்ச்சி இல்லை, கல்வியில முன்னேற்றம் இல்லை, பெரும் மதம் மதம் மதம்னு மதத்தை மட்டும் வச்சு பேசுவதால் பயனில்லைங்கிறதுக்காக எதிர்க்கிறோம். அதான் இப்ப இங்கேயும் நடந்திருக்கு. அப்ப தொடர்ந்து ஒரு வெல் பிளான்டா இதை நகர்த்துகிறார்கள். இதுக்கு பின்னாடி இன்னொரு ரீசன் இருக்கு. நேற்று திமுகவினுடைய இளைஞரணி மாநில மாநாடு உள்ளபடியே அவ்வளவு சோர்வா நான் இப்ப வந்து உட்கார்ந்து பேசுறேன். ஒரு மூன்று நான்கு நாட்களாக சரியா உறக்கமே இல்லை.
நேற்று முழுக்க மாநாட்டில் கத்தியிருக்கேன், தொண்டை வலிக்குது, நிற்க முடியல, கால் ஆடுது வலி. ஏன்னா நேற்று ஃபுல்லாக அவ்வளோ பார்த்துருப்பீங்க, நேற்று காலையிலேருந்து அந்த வேலை. ஆனால் அந்த மாநாட்டின் பேசப்பட்ட செய்திகள் இருபத்தஞ்சு தீர்மானங்கள். இருபத்தஞ்சு தீர்மானத்துல பெருவாரியான தீர்மானங்கள் பாரதிய ஜனதா கட்சியை கண்டித்து, பாஜக உள்ளபடி அங்கே ஹிந்துக்களுக்கும் விரோதமான கட்சி என்றால் அது பாஜக தான் தீர்மானம், அது மக்கள்கிட்ட போய் சேரக்கூடாது. இருபத்தி ரெண்டு பேச்சாளர்கள் சமூக நீதி, பெண் விடுதலை, பெரியாரும் பெண் விடுதலையும், சமூக நீதி, சுரண்டப்படும் மாநிலங்களுடைய உரிமை, நிதி ஆதாரங்களில் சுரண்டப்படும் மாநிலங்களின் உரிமை, இப்படி தமிழ்நாடு மக்கள் சார்ந்து தமிழக மண் சார்ந்து மிக ஆழமான தலைப்புகளில் பேசப்பட்ட பேச்சுக்கள் இது எதுவும் மக்கள்கிட்ட போய் சேரக்கூடாது. அப்ப இது எல்லாத்தையும் மடை மாற்று, திசை மாற்று. எப்படி மாற்றுறது? பொய் சொல்லு. எப்படி ராமர் கோயில் திறக்கிற அன்னைக்கு தமிழ்நாடு இயல்பாக தான் இருக்கும், வடக்க தான் ஒரே டான்ஸு பாட்டு லைட் லைட்லாம் எரியுது. ஆனால் தமிழ்நாடு அப்படி இருக்காது. தமிழ்நாட்டிலும் அப்படி இருக்க வேண்டும் என்று ஆளுநர் ஆர் என் ரவி எதிர்பார்த்தார். அவரால் முடியல. குறைஞ்சபட்சம் ஆளுநர் மாளிகையாவது நல்லா அலங்காரம் பண்ணிக்கலாம்னு நினைச்சிருப்பாரு. ஆனா பில்லு கேட்பாரு, தங்கம் தென்னரசு கணக்கு கேட்பாரு, இங்க பில்லு கொடுக்கணும்ல. ஸோ இவ்வளவு தூரம் இவர்கள் இன்றைக்கு இப்ப நம்மோட கேள்விலாம் என்னன்னா, ரைட், நான் பல வாட்டி கேட்டிருக்கேன், ராமர் கோயிலை திறந்துட்டீங்க, இனியாவது கேஸ் விலை குறையுமா? இனியா பெட்ரோல் டீசல் விலை குறையுமா? சொல்லுங்க. ஏன் மருத்துவமனைகள் எல்லாம் வந்து எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியலங்க. நாட்டை எங்கேயோ கொண்டு போயிட்டாங்க. பூசாரி வேலையை மட்டும்தான் முழு நேரமா பாக்குறாரு ஒரு பிரதமர். நான் பல வாட்டி சொல்லியாச்சு. கோயில் கோயிலா போறாரு, கோவில் கோயிலா போறாரு. இது மட்டும்தான் ஒரு பிரதமருக்கு தகுதி என்றால் எங்க ஊர்ல எத்தனை பேர் அப்படி இருக்கிறாங்க? நம்ம நீங்க பாக்குற உங்க குடும்பங்கள் எத்தனை பேர் இருப்பாங்க? உங்க மாமன், சித்தப்பன், பெரியப்பன் யாராவது ஒரு ஆள் இப்படி இருப்பாங்க. கோயில் கோயிலா சுத்தாரு, வீட்டை கவனிக்க மாட்டாரு, ஒழுங்கா வேலைக்கு போக மாட்டாரு, எங்கேயாவது கோயில் கோயிலா சுத்திட்டு இருப்பாரு, ஒரு காய் வெட்டி கட்டிட்டு அப்படி பாத்துருக்கீங்களா? அப்படி யாராவது உங்க வீட்டுல இருந்தாங்கன்னா பாருங்க. இப்ப அவரெல்லாம் நீங்க பிரதமராக்கி விட்டுருவாங்க. அப்ப நாட்டினுடைய எந்த பிரச்சனைகளை பற்றியும் பேசாத தமிழ்நாட்டை பொறுத்தவரை தமிழ்நாடு அரசினுடைய நிலைப்பாடு மிக தெளிவானது, திமுகவினுடைய நிலைப்பாடு மிக தெளிவானது. ராமர் கோயிலை நீங்க எங்க வேணாலும் கட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அயோத்தியில கூட வேற எங்கேயாவது கட்டுங்க. இன்னொரு வழிபாட்டு தலத்தை இடித்து தான் கட்டுவதா? பாபர் மசூதியை இடித்து விட்டு அங்கே ராமர் கோயில் கட்டுவதில் ஏற்பில்லை. அதுதான் not only திமுகவுடைய நிலைப்பாடு, பெருவாரியாக இங்கே இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளுடைய நிலைப்பாடு அதான். கடவுள் மறுப்பை வைக்கக்கூடிய கட்சிகள், கடவுள் இல்லை என்று சொல்லக்கூடிய கட்சிகளினுடைய கருத்துக்களும் கூட.
மதிமுக இருக்கட்டும், VCK இருக்கட்டும், இடதுசாரிகளாக இருக்கட்டும், அங்கே இருப்பவர்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கலாம். ஆனால் அந்த கட்சியா கட்சியினுடைய கொள்கைகள், பகுத்தறிவாதிகள், இவர்களுக்கும் கூட ராமர் கோயில் கட்டுறதுலாம் நம்பிக்கை இருக்கிறவங்க கட்டுங்க, போய் வழிபட்டுக் கொள்ளுங்கள். ஆனால் பாபர் மசூதியை இடித்து விட்டு தான் கட்டுவீர்களா என்கிறது மட்டும்தான் அங்கு கேள்வி. ஆனால் அதையே ஒரு அரசியலாக்கி நாட்டில் வேற எதையும் பேச விடாமல் செய்து இப்ப ராமர் கோயில் திறந்துட்டீங்களப்பா, இப்ப நீண்ட நெடுங்கால பிரச்சனை. மோடியே சொல்றாரு பல்லாயிரம் ஆண்டு கால பிரச்சனை, பல நூறு ஆண்டு கால பிரச்சனைலாம் சொல்றீங்க, ரைட். இப்ப பிரச்சனை முடிஞ்சது இல்ல, ராமர் கோயில் திறந்தாச்சு இல்ல, இனி நாட்டுல எந்த பிரச்சனையும் இருக்காதுல்ல. சரி, இப்போ வாங்க, இப்ப விலைவாசி எப்ப குறைப்பீங்க? வேலையில்லா திண்டாட்டத்தை எப்ப சரி செய்வீங்க? எல்லையில இருக்கக்கூடிய அத்துமீறி நுழைந்திருக்கக்கூடிய சீனாக்காரனை எப்ப விரட்டி விடுவீங்க? இதுக்கெல்லாம் யார்கிட்ட நான் பதில் கேட்கணும்? பிரதமர்ட்டியா இல்ல ராமர்ட்டியா? இப்போ ஸோ பார்க்கும் சொந்தங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நம்ம எல்லாரும் சாமி கும்பிட்டு வீட்டில் வளர்ந்த ஆட்கள் தான். எல்லாருக்கும் கோயில் இருக்கு, அவனுக்கு குலதெய்வ கோயில் இருக்கும், ஊரில் ஊர் கோயில் இருக்கும் இல்லையா? இது இல்லாமல் திருச்செந்தூர், பழனின்னு சிதம்பரம்னு போகக்கூடிய ஆட்கள் இருப்பீங்க. எல்லாரும் அப்படி தானே. அதனால் எல்லாருக்கும் சாமி கும்பிட தெரியும். அவரை ஒரு சாமி அவரவர் கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் இதை அரசியலாக்காதீர்கள், இதை வைத்து தமிழ்நாட்டை கலவரக்காடாக்க நினைக்காதீர்கள் என்பதை மீண்டும் ஒரு முறை அழுத்தமாக சொல்லி, இந்த ஆபத்தான சக்திகள் பரப்பக்கூடிய வாட்ஸ்அப் வதந்திகள், வதந்தி பரப்பும் வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டிகள் இவர்கள், இவர்களிடம் நாம் எச்சரிக்கையாக இருப்போம். தமிழ்நாட்டை மதவாத சக்திகளிடமிருந்து காப்போம் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.